அனைவருக்கும் வணக்கம் ஏல்பி எஸ்ட்ராஜர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆலயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம் வழிபாட்டு ஆலயத்தின பத்தி சிறப்பு களம் முதல்ல பார்த்திடலாம் அப்புறம் நம்மளுடைய தேவைகளுக்கு என்ன மாதிரி தேவைகளுக்கு இந்த ஆலய வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம் பொதுவா இந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கச்சபேஸ்வரர் ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த கச்சபேஸ்வரர் ஆலயம் எப்படிங்க இந்த கச்சபம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆமை அப்படின்னு அர்த்தம் அந்த ஆமையினுடைய தன்மைகளை சரிசெய்த ஈசன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆமையினுடைய தன்மை என்னென்னா திருப்பார்கடலை தேவர்கள் கடையும் போது அந்த திருப்பார் கடலை மந்திர மலையை வந்து மத்தாக கடைஞ்சாங்க இல்லையா அந்த மந்திரமலை வந்து திருப்பார்கடல்ல மூழ்க ஆரம்பிக்கும் போது அங்க மகாவிஷ்ணு வந்து அவதாரம் எடுத்து அதை என்ன பண்றாரு அந்த ஆமை அவதாரம் எடுத்து அந்த மந்திரமலையை அப்படி தாங்கி பிடிக்கிறார் அந்த ஆமை அவதாரத்தினுடைய அந்த பெயர் அப்படிங்கிறது கட்சபம் அப்படின்னா ஆமைன்னு அர்த்தம் அப்ப அந்த ஆமை அவதாரத்திற்கு அப்புறம் அந்த மந்திரமலையை கடைகிறாங்க திருப்பார்கடல்ல இருந்து அமிர்தம் வருது அந்த அமிர்தத்தை எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த ஆமைக்கு வந்து ஒரு கர்வம் வந்ததாம்மா நம்ம மலையை தாங்கி தான் அமிர்தம் கிடைச்சது அப்படின்னு அதுல ரொம்ப சந்தோஷத்துல அதுல கடலில் துள்ளி குதிக்கும் போது அந்த கடலினுடைய தன்மைகள் சீற்றங்கள் தாழாமல் தேவர்கள் எல்லாம் பயந்து போயிட்டாங்க உடனே ஈசன்கிட்ட போய் சொல்கிறாங்க அந்த ஈசன் என்ன பண்ணுறாரு அந்த ஆமையினுடைய அந்த தன்மைகளை மகாவிஷ்ணு ஆவி ஆமை வடிவத்தில் இருந்து அந்த ஆணவம் அப்படிங்கிற அந்த ஓட்டை போர்த்தி இருக்கிறதுனால அந்தனுடைய அகந்தையை அகற்றின ஈசனாக இங்கே வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் அப்போ தலைக்கணத்தோடு யாரெல்லாம் தவறுகள் இழைத்து பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறாங்கோ நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா அவங்களுடைய மனசாட்சிப்படி நான் தான் தப்பு பண்ணேன் நான் பேசினது சரியில்லை நான் வந்து கொஞ்சம் இறங்கி போயிருக்கணும் அப்படின்னு தன்னை தன் தவறை உணர்ந்து திருந்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்திற்கு உங்களுடைய தலை கணத்தை இறக்கி வைப்பதற்கு சரியான இடம் தான் இந்த கச்சபேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து இந்த தீராத தலைவழியினால யாரெல்லாம் அவஸ்தப்படுறாங்களோ அடிக்கடி தலைவருது தலைவலி வருது ஒத்தை தலைவலி இருக்கு எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு மண்டை சூடாகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரியான அந்த உஷ்ணத்தின் தாக்கத்தை அதிகமாக சந்திப்பவர்களுக்கும் அந்த கச்சபேஸ்வரர் வழி வழிபாடு அவங்க மாவிளக்கு ஏந்தி வழிபாடு பண்றாங்க மாவிளக்கு தீபம் போட்டு அவங்க வழிபாடு பண்றாங்கன்னா அந்த தலைவலி அப்படிங்கிறது அவங்களுக்கு குணமாகும் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் போய் மாவிளக்கு ஏன் ஏற்றி நீங்க மாவிளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் சரி இதுல இன்னொரு முக்கியமான பரிகாரம் இருக்குங்க அது என்ன அப்படின்னா இந்த ஆலயத்துல இந்த செவ்வாய்க்கான ஒரு சிறப்பு பரிகாரம் அச்சிய லக்கணம் யாருக்கெல்லாம் விருச்சக லக்கணமாகவோ மேஷ லக்கணமாகவோ போகுதோ அவங்களுக்கெல்லாம் ஜாதகரே பிரச்சனைக்குரிய நபராக மாறுவார் அப்போ நான் அப்படிங்கிற அகந்தை ஆணவம் அந்த திமிர் அந்த கோபம் அந்த அவசர தன்மை அப்படிங்கிறது அந்த செவ்வாய் வந்து ரொம்ப பலமா இருந்தாங்கன்னா இந்த மேஷ லகணம் இருக்கும் அப்படிப்பட்டவர்களும் இந்த ஆலயத்துல போய் தரிசனம் பண்ணலாம் அதுக்கு இன்னொரு விசேஷம் என்ன இருக்கு தெரியுமா செவ்வாயினுடைய பரிகார ஸ்தலமாகவும் இந்த கச்சபேஸ்வரர் ஆலயம் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும் எப்படி இந்த செவ்வாயினுடைய அதிதேவதை யார் முருகப்பெருமான் இல்லையா அந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வீரபாகு வீரகேசரி வீர மகேந்திரன் வீர மார்த்தாண்டன் வீர ராட்சசன் வீர புராந்தகன் வீராந்தகன் அப்படின்னு சொல்லி அந்த வீரதீரன் அப்படின்னு சொல்லி ஒன்பது பேர் இங்கே வீற்றிருக்கிறாங்க செவ்வாயின் எண் ஒன்பது அந்த ஒன்பது வீரர்கள் இங்கே இருந்து அந்த செவ்வாயினுடைய தாக்கத்தை அதுவும் முருகன் இருக்கக்கூடிய இடத்துலையே இருக்கிறாங்க அங்கே செவ்வாயின் மிகப்பெரிய பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த கோவிலுக்கு நீங்கள் போய்ட்டு வரலாமா போயிட்டு வரலாம் உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவால் ஏற்பட்ட இந்த செயல்கள் நம்ம அவ்வளோ அகங்காரமாகவும் அவ்வளோ கர்வமாகவும் அவ்வளோ அகந்தையாகவும் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன நாம செய்த செயல்களினுடைய வினைப்பயன்கள் கிரகங்கள் அந்த இடங்கள்ல அமைஞ்சு நம்மளை அப்படி மாத்திருக்கு அப்ப அந்த வினைப்பயனை கழிப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும் இந்த கச்சபேஸ்வரர் ஆலயத்துல போய் அந்த கச்சபேஸ்வரர் வில்வ தலங்களால் அர்ச்சனை செய்து அந்த கச்சபேஸ்வரர் இன்னொரு விசேஷம் என்ன யாருக்கெல்லாம் அந்த செவ்வாயினால திருமண தடை இருக்கு செவ்வாய் தோஷத்தினால நான் பாதிக்கப்பட்டிருக்கேங்கிற வார்த்தைகளை சொல்றாங்களோ அவங்க இந்த ஆலயத்துக்கு கட்டாயம் போங்க அங்க அம்பாளும் ஈசனும் என்ன பண்றாங்க அங்க திருமண கோலத்தில் காட்சி தர்றாங்க அப்போ பழமையான வரலாற்று ஆலயம் அப்படிங்கிறது சொல்லலாம் எத்தனாவது நூற்றாண்டுகளில் இது உருவானது பாருங்க எப்போ கட் மந்திரமலையை எப்போ அவங்க கடைஞ்சாங்க அந்த திருப்பார்கடலை எப்போது கடைஞ்சாங்க அமிர்தத்தை எடுத்தாங்க அந்த காலத்தில் இருந்து இங்கே வந்து இந்த ஈசன் வந்து கச்சபேஸ்வரராக இங்கே தரிசனம் தர்றாரு அப்போ அந்த அதை உணர்த்தக்கூடிய நம்மளுடைய ஆணவம் அகங்காரம் நான் என்ற அகந்தையை கர்வத்தை ஒடுக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இது இருக்குது யாரெல்லாம் இந்த ஈகோ பார்த்துட்டு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்கள்ட்ட நான் பெத்த தாய் தந்தியர்கிட்ட கூட நான் பணிஞ்சு போக மாட்டேன் கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கூட நான் பணிஞ்சு போக மாட்டேன் நான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணத்தினால கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் முக்கியமா அந்த ஈகோவை தொலைப்பதற்காகவாவது நீங்க இந்த கச்சபேஸ்வரர் ஆலயத்திற்கு போங்க அங்க தலை பணிந்து அந்த ஈசனை வழிபாடு பண்ணுங்க அந்த கோபத்தை முருகப்பெருமான் காலடியில் ஒப்படைச்சிட்டு அந்த நவ வீரர்களையும் தரிசனம் செய்யுங்கள் உங்க வாழ்க்கை வளமானதாக செழிப்பானதாக மாறும் நன்றி மீண்டும் இனியதொரு ஆலயத்தில் சந்திப்போம் ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல் பி ஜோதிடம் இதை படிங்க உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்